வெளிவராமல் கிடப்பில் கிடக்கும் தமிழ் படங்கள். தமிழ் சினிமாவில் எவ்வளவோ ஆயிரக்கணக்கான படங்கள் ரிலீஸ் ஆகியிருக்கு. அதில் எவ்வளவோ சுமாரான படங்கள், ஹிட்டான படங்கள், பிளாக் பஸ்டர் படங்கள், ஃப்ளாப்பான படங்கள், ஆவரேஜான படங்கள்னு லிஸ்ட் ஏராளம். இதில் சில பல படங்கள் ஷூட்லாம் கம்ப்ளீட் பண்ணப்பட்டு எல்லா துறைகளிலும் படத்தோட ஒர்க்லாம் கம்ப்ளீட் ஆகி சில பல பிரச்சனைகளால் படம் வெளிவராமல் பல வருஷமாக கிடப்புல கிடக்கு. அப்படி தமிழ் சினிமாவில் வெளிவராமல் கிடப்புல கிடக்கிற தமிழ் படங்களோட லிஸ்ட் என்னென்னு கொஞ்சம் இந்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். துருவ நட்சத்திரம் கௌதம் மேனன் டைரக்ஷனில் ஒன்றாக என்டர்டெயின்மெண்ட் ஒரு ஊரில் ஒரு ஃபில்மோ சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணி பல வருஷமாக ரிலீஸ் ஆகாமல் கிடப்புல கிடக்கிற படம் துருவ நட்சத்திரம். விக்ரம், ரித்துவர்மா, பார்த்திபன், ராதிகா, சிம்ரன் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படம் 2017இல் எடுக்கப்பட்டு ஷூட்லாம் முடிஞ்சு. இந்த படம் 2017லேயே வர வேண்டியது. ஃபினான்ஷியல் இஷ்யூஸ்னால படம் இன்னைக்கு வர ரிலீஸ் ஆகாமல் கிடப்புல கிடக்கு. அப்புறம் நரகாசூரன் கார்த்திக் நரேன் டைரக்ஷனில் ஸ்ரதா என்டர்டெயின்மெண்ட் ப்ரொடியூஸ் பண்ணி பல வருஷமாக ரிலீஸ் ஆகாமல் கிடப்புல கிடக்கிற படம் நரகாசுரன். இந்திரஜித் சுகுமாரன், அரவிந்த் சாமி, சந்தீப் கிஷன், ஸ்ரீயா, ஆத்மிகா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. ரான் எதன் யோகன் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த படம் 2018லேயே வர வேண்டியது. ஃபினான்ஷியல் இஷ்யூஸ்னால இந்த படம் இன்னைக்கு வர ரிலீஸ் ஆகாமல் கிடப்பில் கிடக்கு. அப்புறம் சர்வர் சுந்தரம் ஆனந்த் பல்கி டைரக்ஷனில் கெனன்யா ஃபிலிம்ஸ் மிராக்கிள் மூவிஸ் ப்ரொடியூஸ் பண்ணி பல வருஷமாக ரிலீஸ் ஆகாமல் கிடப்புல கிடக்கிற படம் சர்வர் சுந்தரம். சந்தானம், வைபவி சந்தியா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. சந்தோஷ் நாராயணன் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்கார். இந்த படம் 2017லேயே வர வேண்டியது. சில பல டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ப்ராப்ளம்ஸ்னால இந்த படம் ரிலீஸ் ஆகாமல் கிடப்புல கிடக்கு. அப்புறம் பார்ட்டி வெங்கட் பிரபு டைரக்ஷனில் அம்மா கிரியேஷன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி இன்னைக்கு வர ரிலீஸ் ஆகாமல் கிடப்புல கிடக்கிற படம் பார்ட்டி. ஜெய், சிவா, சியாம், சத்யராஜ், ஜெயராம், ரம்யா கிருஷ்ணன், ரெஜினா கசன்ட்ரா, நிவேதா பெத்துராஜ், நாசர் மற்றும் பல நடிகர் பட்டாளமே நடிச்சிருப்பாங்க. பிரேம்ஜி அமரன் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாரு. இந்த படம் 2023ல் வெளிவர வேண்டியது. சில பல பொருளாதார நெருக்கடினால படம் ரிலீஸ் ஆகாம இன்னைக்கு வர கிடப்புல கிடக்கு. அப்புறம் பிசாசு 2 மிஸ்கின் டைரக்ஷனில் டி முருகானந்தம் ப்ரொடியூஸ் பண்ணி ரிலீஸ் ஆகாம கிடப்புல கிடக்கிற படம் பிசாசு 2. ஆண்ட்ரியா, சாம்னா காசிம், விஜய் சேதுபதி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. கார்த்திக் ராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாரு. இந்த படமும் சில பல நிதி நெருக்கடி பிரச்சனைகள்னால படம் ரிலீஸ் ஆகாம இன்னைக்கு வர கிடப்புல கிடக்கு.
அப்புறம் இடம் பொருள் ஏவல், சீனு ராமசாமி டைரக்ஷனில் திருப்பதி பிரதர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி இன்னைக்கு வர ரிலீஸ் ஆகாமல் கிடப்பில் கிடக்கிற படம் இடம் பொருள் ஏவல். விஜய் சேதுபதி, விஷ்ணு விஷால், ஐஸ்வர்யா ராஜேஷ், நந்திதா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. யுவன் சங்கர் ராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணிருப்பார். இந்த படம் 2018இல் ரிலீஸ் ஆக வேண்டியது. ஃபினான்சியல் இஷ்யூஸ்னால படம் இன்னைக்கு வர ரிலீஸ் ஆகாமல் கிடப்பில் கிடக்கு. ஸோ இப்படி சில பல படங்கள் எல்லா ஒர்க்ஸும் கம்ப்ளீட் பண்ணி சில பல பிரச்சனைகளால் ரிலீஸ் ஆகாமல் கிடப்பில் கிடக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது படம் ரிலீஸ் ஆகாமல் கிடப்பில் கிடந்தா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.